வீட்டில் உட்காந்து ஒய்ஃப் முகத்தை எவ்வளோ நேரம் தான் பார்ப்பீங்க, சலிச்சு போகாதான்ட்டு. மிகப்பெரிய தவறு.
முட்டாள்தனமான ஒரு பதில் அது, முட்டாள்தனமான ஒரு சிந்தனை.
அவர் சொல்கிற மாதிரிலாம் எல்லாம் ஒர்க் பண்ண அப்புறம் சீக்கிரம் ஒரு 50 வயசுல எல்லாம் இறந்துருவோம்.
அந்த கம்பெனி வச்சுருக்காங்கல்ல, அவங்களோட வாழ்க்கை தான் உயருமே தவிர அங்கே இருக்க எம்ப்ளாயியோட வாழ்க்கை தான் பாதிக்கப்படும்.
பிஸ்னஸ் மேனாக இருக்கும், அவர் வந்து எப்போவுமே அந்த அமௌண்ட்டில் தான் இருப்பாங்க. அவங்களுக்கு என்ன ஃபேமிலியோட வேல்யூ தெரியுமான்னு எனக்கு தெரியல.
பகுதி நேரத்துக்கு நீங்கள் தனியாக ஒரு சம்பளம் கொடுக்கணும். இப்போ நீங்கள் வேலையை வந்து 9 மணி நேரமாக மாற்றலாம், 10 மணி நேரமாக மாற்றலாம் அப்படின்னு சொல்லுது தொழிலாளர்களை நசுக்கப்படுற மாதிரி தான் தவிர இது வந்து பெருசாக முதலாளிகளை இன்னும் மேலே மேலே கொண்டு போயிடும். ஆனால் தொழிலாளர்களை நசுக்கப்படும்.
மனைவி அப்படிங்கிறவங்க வந்து அவங்க இயந்திரம் கிடையாது.
அவர் சொன்னது உடன்பாடே கிடையாது. அவர்லாம் நேரில் பார்த்தா கண்டிப்பாக கேட்கணும், நீ எப்படி எதை வச்சு எந்த அடிப்படையில் இப்படி சொன்னீங்க அப்படின்ட்டு. ஏன்னா அவர் நினைக்கிறார் போல இருக்கு, நம்ம கிட்ட வேலை செய்கிறவங்க எல்லாம் நமக்கு அடிமை போல இருக்குன்ட்டு.
பணமே பிரதானம்னு சொல்லிட்டு வேலை வேலைன்னு சொன்னால் நாடு முன்னேறுதோ இல்லையோ வீடு முன்னேறாது. என்றைக்குமே வந்து குடும்பத்தில் கொஞ்சமாவது சாந்தி அடையணும்.
ஒரு 20 வருஷம் 30 வருஷம் உடம்பு பூரா போயிருமே, ஹெல்த் பூரா போயிருமே. அப்போ நாளைக்கு எங்கே அவன் பொண்டாட்டி பிள்ளைக்கு உழைச்சி போட முடியும்? ஒரு லிமிட் இருக்குல்ல ஒரு மனுஷனாக பார்த்தாலும். எதுக்காக மிஷினாக இருந்தாலும் அதுக்கு ஒரு அளவு இருக்குது.
அவருக்கு நிறைய பே பண்ணுறாங்க, நம்மளுக்கு பே பண்ணுற அளவுக்கு தானே வந்துட்டு உழைக்க முடியும். எல்லா இடத்துலையுமே காஸ்ட் அதிகமாக நம்மளுக்கு கொடுக்கறது இல்லை, அதுக்கேற்ற மாதிரி பே பண்ண வேண்டியது.
யார் பிரதமர் வந்து 100 மணி நேரம் வேலை செய்கிறாராமா, என்ன செய்கிறாருன்னு தெரியல.
போதையும் மதவெறியும் கொடுத்து அவனை அடி இவனை உதன்ட்டு அவனுக்கு அந்த அந்த Entertainment டை கொடுத்து அவர் ஓட்டு வாங்கிக்கிறாரு. இங்கே நம்ம மாட்டிக்கிட்டு சீரழிகிறோம். இந்தியாவுடைய சீரழிவு காரணம் முக்கால்வாசி அவங்க தான்.
நம்ம செய்யக்கூடிய எல்லா வேலையுமே வந்து பொருளாதாரம் இருக்குது. நம்ம ஒரு சின்ன ஒரு வியாபாரம் பண்ணாலே இந்தியாவோட பொருளாதாரம் அதில் இருக்குது. ஒரு தொழில் செய்கிறவங்க எல்லாத்துலேயும் ஒரு பொருளாதாரம் இருக்குது. ஆனால் பொருளாதாரத்துக்கு மட்டும் வாழ்க்கையை பார்க்க முடியாது. பணம் மட்டும் வாழ்க்கையான்னு நான் உங்களை ஒரு கேள்வி கேட்டால் என்ன சொல்லுவீங்க? பணம் மட்டும் வாழ்க்கைன்னு கேட்டால் கிடையாது. வாழ்க்கையில் பணம் தேவை. அதுக்கு நேரம் அந்த ஒருக்கிறது தான் அந்த 8 மணி நேரம்.
அவர் சும்மா உட்காந்து கையை காட்டு போவார், இது பண்ணுவார். நாம் அப்படி இல்லை, உழைக்கிறோம். மனுஷன் உடம்பு தேவை உழைக்கிறோம். அவர் ஃப்ளைட்டில் போவார், ஃப்ளைட்டில் வருவார். அந்த மாதிரி இது அவருடைய இது வேலை நம்ம வேலை ஒன்றாகாது.
100 மணி நேரம் 70 மணி நேரம்லாம் செய்கிறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதெல்லாம் சாத்தியமே கிடையாது. அது வந்து ரோபோட் தான் வந்து செய்யணும். ரோபோட்க்கு தான் எந்த ஃபீலிங்கும் இருக்காது. ஆனால் மனுஷனுக்கு ஃபீலிங் இருக்குது.
பொழுதனைக்கும் அவர் இருக்கக்கூடிய office மோஸ்ட்லி அதானி அம்பானி ஆஃபீஸில் தான் இருக்கிறார். மக்கள்கிட்டயே மக்கள் கருத்துலேயே வந்து பேசுகிறாரு, எதுலேயுமே இல்லை. அவங்களெல்லாம் பற்றி பேசுகிறதுக்கு பிரயோஜனமே கிடையாது.
நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் கூட ஒரு 12 ஹவர்ஸ்க்கு இது மாதிரி ஸ்கீம் கொண்டு வந்தாங்க. அதுக்கு நிறைய எதிர்ப்பு வந்தோடனே அந்த ஸ்கீமை வந்து இது பண்ணிட்டாங்க, வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி பண்ணால் மனுஷங்க வந்து நிம்மதியாக இது பண்ண முடியாமல் ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக தான் இருப்பாங்க.
L&T Chairman Subrahmanyan ஒருத்தர் இருக்கார். அவர் என்ன சொல்றாருன்னா, வாரத்துக்கு 90 மணி நேரம் வந்து எல்லாரும் வேலை பார்க்கணும், சண்டே கூட வந்து வேலை பார்க்கணும். சண்டே வீட்டுக்கு போய் ஒய்ஃப் முகத்தை பார்த்து என்ன பண்ண போறீங்க, சண்டே கூட வேலை பாருங்க, நான்லாம் வந்து சண்டேலாம் வேலை பார்ப்பேன்றதா வந்து அவர் சொல்றாரு. இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
அவர் பெரிய கம்பெனி வச்சுருக்காருன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது அவருக்கு வந்து லாபமாக இருக்கலாம். ஆனால் அவங்க வேலை செய்கிற எம்ப்ளாய்க்கு பார்த்தீங்கன்னா அது லாபம் இருக்காது.
வீட்டில் உட்காந்து ஒய்ஃப் முகத்தை எவ்வளோ நேரம் தான் பார்ப்பீங்க, சலிச்சு போகாதான்ட்டு. மிகப்பெரிய தவறு.
மனுஷன் வாழ்கிறது சமுதாய கூட்டு வளர்ச்சிக்காகவும் குடும்ப வளர்ச்சிக்காகவும் தான். அதெல்லாம் விட்டு போட்டு அவர் தனியாக அவர் வேலை செஞ்சு அவர் எவ்வளோ தான் பணம் சம்பாதிச்சாலும் எக்கனாமிக்காக அவர் வந்து ஆகலாம். ஒருவேளை உடல்நலம் பாதிக்கப்பட்டால் அந்த சம்பாதிச்ச எக்கனாமிக்கும் அவருக்கு அதனாலேயும் கரைஞ்சி போயிடும்.
ஹெல்த் ஸ்பாயில் ஆகிடும் கண்டிப்பாக. ஹெல்த்து தான் முக்கியம். லைஃப் is once. So அதை கரெக்டாக வந்து யூட்டிலைஸ் பண்ணணும். இது தப்பு தான்.
அவங்களுக்கு பெருங்கொண்ட பணத்தில் காசு பணம் இருக்குது. அவங்க வீட்டில் உட்காந்துட்டு சொல்லுவாங்க, உழைக்கிறவனுக்கு கஷ்டம் தான் தெரியும், அதனுடைய கஷ்டம் தெரியும், செய்ய முடியாது.
முட்டாள்தனமான ஒரு பதில் அது, முட்டாள்தனமான ஒரு சிந்தனை. ஒரு வேலை, அதாவது ஒய்ஃப் மூஞ்ச போய் பார்த்து என்ன பண்ணுறீங்கன்னு இல்லை, புரியுதுங்களா? அப்போ அவங்க கூட எப்போ தான் நம்ம வந்து காலத்தை வீணாக்காமல் அவங்களோட எப்போ தான் வந்து அவங்களோட இந்த டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது.
ஃபேமிலி தான் ஃபஸ்ட்டு, ஃபேமிலியை தான் பார்க்கணும். அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம ஆர்கனைசேஷன் பார்க்கணும். ஆர்கனைசேஷன் நம்மளுக்கு வந்து பேமெண்ட் கொடுத்தாலும் அதை வந்து அதையும் ஒரு கணக்கில் வச்சுன்னு முதல்ல வந்து வீடு நல்லா இருந்தால் தான் office நல்லா இருக்கும், office நல்லா இருந்தால் வீடு நல்லா இருக்கும்.
அவங்களுடைய ப்ராஃபிட்டு சம்பாதிக்கணுன்ற ஆசைகள் அவங்க இப்போ சொல்கிறாங்க. இன்க்ரிமெண்ட் கிடைக்கணுன்றதுக்காக அவங்க அதை சொல்லுவாங்க. அதுக்காக நம்ம எதுவும் நம்ம உடம்ப ஸ்பாயில் பண்ணிக்க முடியாது. அவர் சொல்கிற மாதிரிலாம் எல்லாம் ஒர்க் பண்ண அப்புறம் சீக்கிரம் ஒரு 50 வயசுல எல்லாம் இறந்துருவோம்.
பிஸ்னஸ் மேனாக அவருக்கு அவர் வந்து எப்போவுமே அந்த அமௌண்ட்டில் தான் இருப்பாங்க. அவங்களுக்கு என்ன ஃபேமிலியோட வேல்யூ தெரியுமான்னு எனக்கு தெரியல. பட் ஃபேமிலியோட நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், அது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. ஒன்லி வந்து அமௌண்ட்டு மட்டுமே நம்மளோட வாழ்க்கையை நிர்ணயிச்சிடாதுல்ல.
பகுதி நேரத்துக்கு நீங்கள் தனியாக ஒரு சம்பளம் கொடுக்கணும். இப்போ நீங்கள் வேலையை வந்து 9 மணி நேரமாக மாற்றலாம், 10 மணி நேரமாக மாற்றலாம் அப்படின்னு சொல்லுது தொழிலாளர்களை நசுக்கப்படுற மாதிரி தான் தவிர இது வந்து பெருசாக முதலாளிகளை இன்னும் மேலே மேலே கொண்டு போயிடும். ஆனால் தொழிலாளர்களை நசுக்கப்படும்.
மனைவி அப்படிங்கிறவங்க வந்து அவங்க வந்து இயந்திரம் கிடையாது. அது வந்து நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை கூட வந்து வேலை பார்க்கணும், 90 மணி நேரம் வாரத்தில் வேலை பார்க்கணும் அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு கொடூரமான செயல். இது வந்து வெள்ளைய நாடு கிடையாது, தமிழர் நாடு, தமிழன் பூமி. அப்படிங்கும்போது நமக்கும் சுதந்திரம் இருக்கிற அடிமைத்தனம் கிடையாது.
கம்பெனிக்கு லாபம் கிடைக்கும். ஆனால் அந்த கம்பெனியில் ஒர்க் பண்ணுற எம்ப்ளாய்க்கு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெஸ்ஃபுல் அதிகமாகிடும். இப்போ ஒரு மிஷினில் ஒரு ஏதோ இது பண்ணுறாங்க, ஏதோ ஒரு ஞாபகத்தில் இது பண்ணி அவங்க கை மாட்டிக்கும், இது பண்ணி ஏதோ ஒரு மென்டலி அப்செட் ஆகிடுவாங்க. அவங்களுக்கு சரியான தூக்கம் இருக்காது. தூக்கம் இல்லாமல் போய் இது பண்ணால் அதெல்லாம் வந்து ப்ராப்ளம் ஆகும்.
அவர் வந்து எந்த ஒரு ஒர்க் பண்ண போகிறது கிடையாது. அவர் அந்த ஏசி ரூமில் உட்காந்துட்டு சும்மா உட்காந்துட்டு இருக்க போகிறாரு, அவ்வளோதான். ஆனால் வேலை செய்கிறவங்க, கீழே இருக்கிற வேலை செய்கிறவங்க தொழிலாளிங்க, அவங்கள பற்றி அவர் சிந்திக்கிறதே இல்லை.
அவங்களுக்கு என்னென்னா எப்படி அவங்க கொடுக்குற சேலரிக்கு எம்ப்ளாயிஸ் வந்து எவ்வளோ தூரம் எக்ஸ்ட்ராக்ட் பண்ண முடியும்னு நினைக்கிறாங்களோ அவ்வளோ தூரம் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. கம்பெனிஸ் பொறுத்த வரைக்கும் அவங்க என்ன பெனிஃபிட், அதாவது ப்ராஃபிட் எத்தனை அதை தான் வச்சு பார்ப்பாங்களே தவிர ஒரு ஹெட்டாக இருக்கிறவங்க அவங்க அப்படி சொல்லுவாங்க. அதே நீங்கள் லோ லெவலில் கேட்டு பாருங்கள், அவங்க 8 மணி நேரம் 10 மணி நேரம்னு சொல்ல மாட்டாங்க. ஸோ இது depends on the responsibility of the higher level தான். ஸோ அவங்க வேணால் அப்படி சொல்லலாம் இருக்கலாம். பட் நீங்கள் எவ்வளோ எஃபிஷியண்ட்டாக நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்கிறது தான் டிசைட் பண்ணுது.
அவர் சொன்னது உடன்பாடே கிடையாது. அவரெல்லாம் நேரில் பார்த்தா கண்டிப்பாக கேட்கணும், நீ எப்படி எதை வச்சு எந்த அடிப்படையில் இப்படி சொன்னீங்க அப்படின்ட்டு. ஏன்னா அவர் நினைக்கிறார் போல இருக்கு, நம்ம கிட்ட வேலை செய்கிறவங்க எல்லாம் நமக்கு அடிமை போல இருக்குன்ட்டு. அவர் அப்படி தான் பேசுகிறாரு.
குடும்பம் நல்லா இருக்கணும்னா குடும்பத்தோடு கொஞ்சம் செலவு பண்ணி தான் ஆகணும். பணமே பிரதானம்னு சொல்லிட்டு வேலை வேலைன்னு சொன்னால் நாடு முன்னேறுதோ இல்லையோ வீடு முன்னேறாது. என்றைக்குமே வந்து குடும்பத்தில் கொஞ்சமாவது சாந்தி அடையணும்.
ஒரு 20 வருஷம் 30 வருஷம் அவன் உடம்பு பூரா போயிருமே, ஹெல்த்து பூரா போயிருமே. அப்போ நாளைக்கு எங்கே அவன் பொண்ணு பொண்டாட்டி பிள்ளைக்கு உழைச்சி போட முடியும்? ஒரு லிமிட் இருக்குல்ல. ஒரு மனுஷனாக பார்த்தாலும் எதுக்கும் மிஷினாக இருந்தாலும் அதுக்கு ஒரு அளவு இருக்குது.
அவங்களுக்கும் குடும்பம் இருக்குது. இப்போ ஒரு கார் ஆட்டோ ஓட்டுறாங்க, கார் ஓட்டுறாங்கன்னா அவங்கன்னா 12 மணி நேரம் வண்டி ஓட்டிக்கிட்டே இருக்கணும்னாக்கா அப்போ அவங்க எப்போ அவங்க குடும்பத்தை பார்ப்பாங்க? 8 மணி நேரங்கிறது தான் சரியான நேரம்.
ஃபாரின் கண்ட்ரிலலாம் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ராவப் இருக்குது. ஒரு பையன் என்ன பண்ணானா, அவங்க அப்பா கொடுக்குற மணியை தினமும் வந்து சேவ் பண்ணிகிட்டே வந்தானா. ஒரு நாள் என்ன ஆச்சா, $100 அவன் சேர்த்துட்டான். சேர்த்துட்டோன்னே அவங்க அப்பா கிட்ட போய், அப்பா அப்பா இன்னைக்கு என் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறியா, உன்னோட ஒரு நாள் சேலரி $100 இந்தா இந்த காசு அப்படின்னு. அவங்க அப்பாவுக்கு உடனே அழுகையாக வந்துருச்சான். நம்ம வந்து நம்ம பசங்களுக்காக தான் உழைக்கிறோம், ஆனால் பசங்களுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணலன்னு. ஸோ நம்ம செய்கிற வேலை இம்பார்ட்டன்ட் தான், அதே சமயம் நம்மளுக்கு ஃபேமிலியும் இம்பார்ட்டன்ட்.
அவங்க நினச்ச உடனே எங்கே வேணாலும் போகலாம். ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு மைண்ட்லேருந்து ரிலாக்ஸ் ஆகிறதுக்கு. அதாவது ஒரு தொழிலாளி எங்கே போக முடியும்? எங்கேயுமே போக முடியாது. அவனுக்கு அந்த அந்த சனி ஞாயிறு அந்த சாயங்காலம் 5 மணிக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த 8 மணி நேரம் முடிச்சு மீதி நேரத்தை அவன் குடும்பத்தோடையோ இல்லை அவனுக்கு தேவையான ஸ்பெண்ட் பண்ணுறதோட பண்ணால் தான் அவன் மறுபடியும் ரீஃப்ரெஷ் ஆகி மறுபடியும் அடுத்த ஒர்க்குக்கு போகக்கூடிய வருவான்.
நம்ம செய்யக்கூடிய எல்லா வேலையுமே வந்து பொருளாதாரம் இருக்குது. நம்ம ஒரு சின்ன ஒரு வியாபாரம் பண்ணாலே இந்தியாவோட பொருளாதாரம் அதில் இருக்குது. ஒரு தொழில் செய்கிறவங்க எல்லாத்துலேயும் ஒரு பொருளாதாரம் இருக்குது. ஆனால் பொருளாதாரத்துக்கு மட்டும் வாழ்க்கையை பார்க்க முடியாது. பணம் மட்டும் வாழ்க்கையான்னு நான் உங்களை ஒரு கேள்வி கேட்டால் என்ன சொல்லுவீங்க? பணம் மட்டும் வாழ்க்கைன்னு கேட்டால் கிடையாது. வாழ்க்கையில் பணம் தேவை, அதுக்கு நேரம் அந்த ஒருக்கிறது தான் அந்த 8 மணி நேரம்.
அது அவரோட விருப்பத்தை வந்து அவர் மற்றவங்க மேலே திணிக்க நினைக்கிறாரு. ஒரு எம்ப்ளாயி எப்போ வந்து மன நிம்மதியாக இருப்பானா, அவன் ஃபேமிலி கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணும்போது தான். அவங்க வீட்டில் இருக்க சுச்சுவேஷனை பேசுகிறதுக்கு அவங்களுக்கு டைம் இருக்கணும், ஒரு ஃபங்க்ஷன் போகணும், ஒரு இது பண்ணணும், ஒரு பர்ச்சேஸ் பண்ணணும், எல்லாமே இந்த சாட்டர்டே சண்டேல தான் பண்ணுவாங்க. ஸோ அந்த நாளும் நீங்கள் ஒர்க்கை வச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவன் அங்கேயும் மென்டலி இதுவாகி இங்கேயும் வந்து சரியாக ஒர்க் பண்ண மாட்டான். ஸோ ஒர்க்லேயும் அவனால் கான்சென்ட்ரேட் பண்ண முடியாது, ஃபேமிலியிலும் கான்சென்ட்ரேட் பண்ண முடியாது.
போதையும் மதவெறியும் கொடுத்து அவனை அடி இவனை உதன்ட்டு அவனுக்கு அந்த அந்த Entertainment டை கொடுத்து அவர் ஓட்டு வாங்கிக்கிறாரு. இங்கே நம்ம மாட்டிக்கிட்டு சீரழிகிறோம். இந்தியாவுடைய சீரழிவு காரணம் முக்கால்வாசி அவங்க தான். இதில் இன்னும் சொல்கிறாங்க இத்தனை மணி நேரம் ஒர்க் பண்ணு, அத்தனை மணி நேரம் ஒர்க் பண்ணுன்ட்டு. அவர் ஒரு ஒரு ஒருத்தருடைய ஹெல்த் இஷ்யூன்றது என்னன்றது அவங்களுக்கு தெரியாமல் போயிடுச்சு. 90 வயசு 80 வயசு வாழக்கூடியவனை 60 வயசு 40 வயசில் சாகக்கூடிய நிலைமைக்கு கொண்டு வந்து விட்டுறாங்க ட்ரஸ்ட்டில். அந்த சூழ்நிலைக்கு அவங்க கொண்டுட்டு வராங்க.
ஒரு அஃபெக்ஷன் வேணும் நம்மளுக்கு, ஒரு ஃபேமிலி நம்மளுக்கு ஒரு சப்போர்ட் வேணும், இதெல்லாம் இருக்குல்ல. இதெல்லாம் அவங்களுக்கும் நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா நீங்கள் இண்டிவிஜுவலாகவே இருந்துக்கலாம். நீங்கள் ஒரு ஃபேமிலின்ற ஒரு இதுக்குள்ளாரே நீங்கள் போகவே வேண்டாம் அவசியம் இல்லைல்ல. ஸோ 8 ஹவர்ஸ் ஓகே தான். அந்த அளவு அதில் வர வருமானத்தில் நீங்கள் எவ்வளோ தூரம் சந்தோஷமாக ஹாப்பியாக இருக்கீங்க. Happiness is very much important apart from this work. So அது தப்பு அவர் சொல்கிறது, அவரோட வியூ பாயிண்ட் வந்து தப்பு. பட் அவர் வந்து பிஸ்னஸ் மேனுங்கிறதுனால அவர் அப்படி சொல்கிறாரு. பட் அது எல்லாருமே அதை அக்செப்ட் பண்ணிப்பாங்களான்னு கேட்டிங்கன்னா நோ.
இதுக்கு முன்னாடி ஆல்ரெடி இன்ஃபோஸோட நாராயணமூர்த்தி அப்படின்றவரும் என்ன சொல்லியிருக்காருன்னா, 70 மணி நேரம் வேலை பார்க்கணும். ஏன்னா நாட்டோட பிரதமர் வந்து 100 மணி நேரம் வேலை பார்க்குறாராம். அவர் வந்து வேலை பார்க்குறது அவருக்கு டெடிகேட் பண்ணுற விதமாக நம்ம வந்து 70 மணி நேரமாச்சும் வேலை பார்க்கணும் அப்படின்றத வந்து சொல்லியிருக்காரு. இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
யார் பிரதமர் வந்து 100 மணி நேரம் வேலை செய்கிறாராமா, என்ன செய்கிறாருன்னு தெரியல.
அவர் அலுவலகத்தில் இப்போ இப்போ மயிலுக்கு சோறு வைக்கிறாரு, புறாக்கு இரை போடுறாரு, அதுதான் செய்கிறாரு. வேறு என்ன ஃபைல் என்ன கொண்டு போகிறாரு? ஒன்றும் கிடையாது.
ஒரே மாதிரி எல்லோரும் வேலை செய்யணுங்கிறது வந்து கொஞ்சம் சாத்தியம் இல்லாத ஒரு செயல் தான். என்ன கேட்டால் செய்யணும், செய்ய முடியலன்னா அதுக்காக வந்து யாரையும் வற்புறுத்தக்கூடாது. ஏன்னா இது ஜனநாயக நாடு.
அவருக்கு நிறைய பே பண்ணுறாங்க. நம்மளுக்கு பே பண்ணுற அளவுக்கு தானே வந்துட்டு உழைக்க முடியும். எல்லா இடத்துலையுமே காஸ்ட் அதிகமாக நம்மளுக்கு கொடுக்கறது இல்லை. அதுக்கேற்ற மாதிரி பே பண்ண வேண்டியது.
அதுவும் தப்பு தான். பிரதமர் மோடிக்குன்னா அது கணக்கு வேறு, அவருடைய லெவலே வேறு. அவர் சும்மா உட்காந்து கையை காட்டு போவார், இது பண்ணுவார். நாம் அப்படி இல்லை, உழைக்கிறோம். மனுஷன் உடம்பு தேவை உழைக்கிறோம். அவர் ஃப்ளைட்டில் போவார், ஃப்ளைட்டில் வருவார். அந்த மாதிரி இது அவருடைய இது வேலை நம்ம வேலை ஒன்றாகாது.
வேலைன்றது நம்ம வாழ்கிறதுக்காக ஒரு பாட்டு அது. அதே மாதிரி ஃபேமிலின்றது நம்ம கூட லைஃப் லாங் வரப்போகிறது. ஸோ நம்ம எதுக்கு ஃபஸ்ட்டு இம்பார்ட்டன்ட் தரணும்னா ஃபேமிலிக்கு இம்பார்ட்டன்ட் தரணும், அதே சமயம் வேலைக்கும் இம்பார்ட்டன்ட் தரணும். 100 மணி நேரம் 70 மணி நேரம்லாம் செய்கிறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதெல்லாம் சாத்தியமே கிடையாது. அது வந்து ரோபோட் தான் வந்து செய்யணும். ரோபோட்க்கு தான் எந்த ஃபீலிங்கும் இருக்காது. ஆனால் மனுஷனுக்கு ஃபீலிங் இருக்குது.
பொழுதனைக்கும் அவர் இருக்கக்கூடிய office மோஸ்ட்லி அதானி அம்பானி ஆஃபீஸில் தான் இருக்கிறார். மக்கள்கிட்டயே மக்கள் கருத்துலேயே வந்து பேசுகிறாரு, எதுலேயுமே இல்லை. அவங்களெல்லாம் பற்றி பேசுகிறதுக்கு பிரயோஜனமே கிடையாது.
நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் கூட ஒரு 12 ஹவர்ஸ்க்கு இது மாதிரி ஸ்கீம் கொண்டு வந்தாங்க. அதுக்கு நிறைய எதிர்ப்பு வந்தோடனே அந்த ஸ்கீமை வந்து இது பண்ணிட்டாங்க, வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி பண்ணால் மனுஷங்க வந்து நிம்மதியாக இது பண்ண முடியாமல் ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக தான் இருப்பாங்க.
ஒரு நாளைக்கு ஒரு மனுஷன் எத்தனை மணி நேரம் வேலை பார்க்கலாம் அப்படின்னு நினைக்கிறீங்க?
ஒரு 5 to 6 hours வேலை பார்த்தா போதுங்க.
பட் ஆனால் 8 ஹவர்ஸ்ன்னு சொல்கிறாங்க.
ஆமாம், 8 ஹவர்ஸ் தான். அதில் நடுவில் 1 ஹவர் லஞ்ச் போயிடும். ஸோ 7 ஹவர்ஸ் தான் மேக்ஸிமம்.
ஒரு நாளைக்கு எனக்கு பொறுத்த வரைக்கும் 8 ஹவர்ஸ் 30 மினிட்ஸ் பார்க்கலாம்.
8 மணி நேரம் தாராளமாக. ஒரு ஒரு ஹியூமனோட ஒர்க்கு 8 ஹவர்ஸ்.
சராசரியாக 8 ஹவர் தான் வேலை செய்யணும்.
மினிமம் 8 மணி நேரம் பார்த்தா அதான் கரெக்ட் டைமு. 8 மணி நேரம் இப்போ தூங்கணும், அது ரெஸ்ட் எடுக்கணும்.
7 to 8 ஹவர்ஸ்ன்றது ஒரு நார்மல் ஒர்க்கிங் பீரியட்ஸ் இருக்கலாம்.
அவங்க ஒரு ஒரு மனித விருப்பப்பட்டு வேலை செய்யலாம் சார். மினிமம் நார்மலாக பார்த்தா ஒரு 8 மணி நேரம் வேலை செய்யலாம். அதுக்கு மேலே வேலை செஞ்சால் டயர்ட் ஆகிடுவாங்க.
8 ஹவர்ஸ் நார்மலாக அது மட்டும் போதும், அவ்வளோ. அதுக்கு மேலே போனாலும் எஃபிஷியண்ட்டாக இருக்காது ஒர்க்கு.
ஒரு மனுஷன் வந்து வேலை செய்கிறேன்னா ஒரு 8 ஹவர்ஸ் ஒர்க் பண்ணலாமா? இதுதான் வந்து சராசரியுடைய ஒரு வேலையோட இது. மீதி 8 ஹவர்ஸ் வந்து நம்ம வந்து ரெஸ்ட் எடுக்க, அதாவது தூங்குறதுக்கு நம்ம உடலுக்கு தேவையானது தூக்கம். அந்த தூக்கம் வேலை கிடையாது, ரெஸ்ட் எடுத்தால் கிடைக்க போகுது. ஸோ அந்த தூக்கத்துக்காக 8 ஹவர்ஸ் வரும். மீதி இருக்கிற 8 ஹவர்ஸ் வந்து நம்ம ஃபேமிலியை பார்க்கணும். ஃபேமிலிக்கு வந்து ஒரு கல்யாணம் ஆன பசங்களாக இருக்கட்டும், கல்யாணம் ஆகாத பசங்களாக இருக்கட்டும், அவங்க ஃபேமிலியை ரன் பண்ண மீதி விஷயங்களை பார்க்காத 8 ஹவர்ஸ்.
வேலை நேரங்கிறது மூணாக பிரிச்சுக்கிட்டு பார்த்தா அவன் வேலை நேரம் 8 ஹவரு, 8 ஹவரு ரெஸ்ட் எடுக்கலாம். ஒரு 8 ஹவரு அவனுடைய கடமைகளை எதனாலும் பண்ணி முடிச்சுக்கலாம். அதுதான் அவனுடைய நார்மல் லைஃபு.
மனிதனுடைய உழைப்புகள் என்பது வந்து விவசாய பெருங்குடி மக்களுக்குன்னு ஒரு மணி நேர காலங்கள் இருக்குது. அவங்களுக்கு எப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து பருவத்துக்கு ஏற்ற மாதிரி காலத்துக்கு ஏற்ற மாதிரி அவங்களுடைய நேர காலங்கள் அமையும். உணவகம், துணிக்கடைகளில் இவங்கெல்லாம் வேலை பார்க்க வந்து அதிகபட்சமாக 8 மணி நேரம் தான் வேலை பார்க்கணும். ஆமாம், இது வந்து அரசாங்கத்துடைய கட்டுப்பாடாகவும் இருந்தது, அரசாங்கத்தோட உத்தரவாகவும் இப்போவும் இருக்குது. ஆமாம், நம்ம இங்கே அமுல்படுத்தலை, அவ்வளவுதான். ஆனால் ஒரு மனிதனுடைய பணி நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆமாம், அவங்க 8 மணி நேரமாக தான் வேலையாக இருக்கணும்.
சரியான நேரம், சரியான தூக்கம் அப்படி இருந்தால் மட்டும்தான் ஒரு மனுஷனால் அவனோட அன்றாட வாழ்க்கையை ஸ்மூத்தாக கொண்டு போக முடியும். இந்த மாதிரி இது பண்ணால் அது அவனோட லைஃப் இதுவாகாது. அந்த கம்பெனி வச்சுருக்காங்கல்ல, அவங்களோட வாழ்க்கை தான் உயருமே தவிர அங்கே இருக்க எம்ப்ளாயியோட வாழ்க்கை தான் பாதிக்கப்படும்.